Tamil இண்டஸ்ட்ரியில் துருவங்கள் பதினாறு அப்படின்ற படத்து மூலமாக அறிமுகமாகி நரகாசுரன் அப்படின்ற படத்தையும் இயக்கி முடிச்சாச்சு. சில பல காரணங்களை ரிலீஸ் பண்ண முடியாமல் காத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் கண்டிப்பாக சீக்கிரமாக ரிலீஸ் ஆகிடும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா மாஃபியா சாப்டர் ஒன் அப்படின்ற படமும் ரிலீஸ் ஆச்சு. மக்கள் கிட்ட ஒரு வரவேற்பு வந்து நல்லபடியாக தான் கிடைச்சிது. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து அவர் வந்து மாற்றிக்கிறதுக்கும் கற்றுக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்புகள் இந்த படம் வந்து கொடுத்துருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த படத்துக்கு அப்புறமா அவருக்கு எந்த மாதிரி படங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு எதிர்பார்த்த போது தான் ஒரு விஷயம் வந்து கிடைச்சி, தனுஷ் அவருடைய படமே கிடைச்சிச்சு. இது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு தான் சொல்லும். ஸோ இதுக்கு நடுவில் அவருடைய படைப்புகள் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புகள் கூட ஆரம்பிச்சிச்சு. இந்த நேரத்தில் கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஃபேன்ஸுக்கு எல்லாமே சில பல அட்வைஸ்க்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. சில பிடிச்ச போஸ்ட்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இவர் ஒரு போஸ்ட்டை ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த மனசு தான் சார் கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் சொல்லியிருக்காரு அப்படின்னா ஒரு தொண்ணூறு வயசு முதியவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொரோனா வைரஸ்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க பெல்ஜியம் நாட்டில். அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா டாக்டர் வந்து அவங்களுக்காக வெண்டிலேட்டர் வந்து அலோகேட் பண்ணி இதை வச்சுக்க சொல்லியிருக்காங்க. அந்த டாக்டர் கிட்ட இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை எனக்கு வந்து வாழ்க்கை நல்லபடியாக வாழ்ந்து முடிச்சுட்டேன், இதை வந்து இளம் தலைமுறைகளுக்கு கொடுத்து உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வெண்டிலேட்டரை வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக இறக்கவும் செஞ்சுட்டாங்களாமா. ஸோ அந்த மனசு அப்படின்றது எல்லாருக்குமே வராது. ஒரு மரண தருவாயில கூட வந்து இல்லை நம்ம வாழ்ந்துட்டோம், இன்னொருத்தவங்க வாழட்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற மனசு தான் சார் கடவுள் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காரு. உண்மையாலுமே அது வந்து நெகிழ்ற மாதிரி தான் இருக்கேன். அப்படின்னா எத்தனை பேருக்கு இந்த மனசு வரும் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு கேள்விக்குறி தான். இவங்களுக்கு வந்ததுனால கண்டிப்பாக அந்த வெண்டிலேட்டர் மூலமாக வேற ஏதோ ஒரு உயிர் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி மனசுங்க இருக்கனால தான் நாட்டில் மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த அப்டேட்குள்ளே போயிடலாம். ஸோ அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இணையத்தில் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த டிக்டாக் அதுக்கப்புறம் சோஷியல் மீடியாஸ் இந்த ட்விட்டர் எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செலிபிரிட்டி வந்து ஆட் ஆகிட்டே போகிறாங்க. அதுக்கு அந்த கம்பெனிக்காரங்களுமே நிறையவே பூஸ்ட் பண்ணி சப்போர்ட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது ரீசெண்ட் டைம்ஸில் நம்ம பார்க்கும்போது தெரியும். அந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒருத்தர் வரும்போது அந்த வயசில் trisha மேடமும் வந்து டிக்டாக் உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க. எஸ், நம்ம நைன்டிஸ் கிட்ட வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எவ்வளோ படங்கள் பார்த்து ரசிச்சிருப்போம். முக்கியமாக அந்த விடிவி படத்தெல்லாம் வந்து சிடி தேய தேய பார்த்துருப்போம். அத்தனை வாட்டி பார்த்தாலுமே சலிக்காத ஒரு முகம், அந்த ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து இன்றைக்குமே அதே மாதிரி அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப பெருமையான விஷயமா கூட. ஸோ அவங்க கல்யாணம் எப்போ பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு டாக்லாம் ஓடிட்டே இருக்கும்போது எதுக்கு இவங்கெல்லாம் கல்யாணம் எப்பயுமே இன்னும் அப்படி எயிட்டீனாவே இருக்காங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ பேப்பர்லலாம் பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிக்டாக்குள்ளே இவங்களும் கால் எடுத்து வச்சிட்டாங்க. ஸோ சாதாரணமாக எடுத்து வைக்கல, ரொம்ப அழகான பாடல்கள், டான்ஸுகள், பர்ஃபார்மன்ஸுகள், இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் திங்ஸ் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டுருக்காங்க. அதில் வந்து ஒரு இங்கிலீஷ் சாங்க்கு பாட்டு பாடி அழகான கியூட் கியூட் ரியாக்ஷன்ஸ்லாம் கொடுத்து ரொம்ப அழகாக மக்களை வந்து கவர்ந்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்ககிட்ட எதிர்பார்த்துட்டே தான் இருக்கும். நிறைய படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் இப்போ சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நினைச்சீங்க அப்படின்னா அது கிடையவே கிடையாது. நடிக்கிற ஒவ்வொரு ரோலுமே ரொம்ப பார்த்து பார்த்து நடிக்கிறாங்க. இந்த ஃபீமேல் சென்ட்ரிக் படங்கள் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக வந்து இந்த காலகட்டத்தில் ஒன்று நயன்தாரா மேடம், trisha மேடம் இவங்களாம் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு கதை சூஸ் பண்ணுற விதமாக இருக்கட்டும், உங்களுக்கு கொடுக்குற பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே இது பெர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இன்னும் நிறைய படங்கள் வந்து லைன் அப்பில் கண்டிப்பாக நல்ல நல்ல படங்கள்லாம் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படங்கள்லாம் ரிலீஸ் ஆகிறதுக்கு நம்ம காத்துட்டு இருப்போம். அது வரைக்கும் டிக்டாக்லையும் சோஷியல் மீடியாஸ்லையும் பார்த்து ரசிப்போம் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ எத்தனை பேர் trisha மேடம் ஃபேன்ஸ் இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.